வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் CURRENT AFFAIRS வந்து பார்த்துட்ருக்கோம். பார்ட் 1 பார்த்தோம். இப்போ நம்ம வந்து பார்ட் 2 பார்க்க போகிறோம். தமிழ்நாடு அரசினுடைய திட்டங்கள் தொடங்கி வைக்கப்பட்ட இடம், இதுக்கப்புறமா மாணவர்களுக்காக என்ன திட்டங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். திட்டம் மக்களை தேடி மருத்துவம் அப்படிங்கிற திட்டம் தொடங்கப்பட்ட இடம் பார்த்தீங்கன்னா சாமனப்பள்ளி, கிருஷ்ணகிரி. இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48, இது குரூப் 1 பிலிம்ஸில் கேட்டாங்க. மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு. புதுமை பெண் திட்டம் சென்னை. இல்லம் தேடி கல்வி முதலியார் குப்பம், விழுப்புரம் மாவட்டம். மக்களை தேடி ஆய்வகம் கன்னியாகுமரி மாவட்டம். கல்வியும் காவலும் திட்டம் பெரம்பலூரில். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் காஞ்சிபுரத்தில். குழந்தையின் வாழ்வில் முதல் 1000 நல்நாட்கள் திட்டம் அப்படிங்கிறது ராணிப்பேட்டையில் தொடங்கப்பட்டது. முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் ரொம்ப முக்கியமான திட்டம், எக்ஸாம்பிள் ஆல்ரெடி கேட்டாச்சு. மதுரை ஆதிமூலம் மாநகராட்சி பள்ளியில் தொடங்கப்பட்டது. இந்த காலை உணவு திட்டத்தோட விரிவாக்கம் பார்த்தோம்னா திருக்குவளை, கலைஞருடைய பிறந்த ஊர் திருக்குவளை, நாகப்பட்டினம். முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு விரிவாக்கம் செய்யப்பட்டது பார்த்தோம்னா இது இந்த பட்ஜெட்டோட அனௌன்ஸ்மெண்ட் கீழச்சேரி, திருவள்ளூர். எண்ணும் எழுத்தும் திட்டம் அழிஞ்சிவாக்கம், திருவள்ளூர். கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் திட்டம் பார்த்தோம்னா மதுரை. குட்டி காவலர் திட்டம் கோயம்புத்தூர். தமிழ் புதல்வன் லேட்டஸ்டாக இப்போ தொடங்கப்பட்டது கோயம்புத்தூர் மாவட்டத்தில் முதலமைச்சர் வந்து தொடங்கி வச்சார். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மாணவர்களுக்காக இருக்கக்கூடிய திட்டங்கள் நம்ம பார்ப்போம். இந்தியாவோட மக்கள் தொகை 140 கோடி அப்படிம்பாங்க. இதில் நமக்கு சோசியல் இஷ்யூஸில் மெயின்ஸ்லையும் ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. இந்திய மக்கள் தொகை ஒரு வரமா சாவமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வந்து கேட்பாங்க. மக்கள் தொகையை பொறுத்த வரைக்கும் என்னன்னா குறிப்பாக இளைஞர் பாப்புலேஷன் இந்தியாவில் வந்து அதிகம். இப்போ இளைஞர்கள் இருக்காங்கன்னா வெறும் மக்கள் தொகையை மட்டும் நம்ம பார்த்தோம்னா அது வரம் சாவம் தான் சொல்லுவோம். வரமா மாறணும்னா என்ன பண்ணணும்? எல்லாருமே படிச்சிருக்கணும், எல்லாத்துட்டையும் திறமை இருக்கணும். அப்போ மாணவர்களுக்கு தேவையான கல்வி, அவங்களுக்கு தேவையான திறன், இது இருந்ததுன்னா மக்கள் தொகை வரமாக மாறிவிடும். அப்போ அதுக்காக நம்முடைய அரசு எடுக்கக்கூடிய முயற்சிகள், மாணவர்களுக்காக என்னென்ன திட்டங்கள் தமிழ்நாடு அரசு போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். மனம் திட்டம். மனம் வந்து என்னன்னா மனநலத்தோட முதல்ல இருக்கணும். டிசம்பர் 22, 2022 இதுக்காக ஒரு தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க, 14416. பொதுவாக மாணவர்களுக்கு அப்படின்னா 14417ங்கிற நம்பரு. ஆனால் மனநலத்துக்காக மட்டும் பார்த்தோம்னா 14416 அப்படிங்கிற நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பள்ளி இல்ல நூலக திட்டம் ஆகஸ்ட் 2022. இது என்ன பண்ணுவாங்கன்னா 4வதுலேருந்து 12வது படிக்கிற பசங்க புத்தகங்களை வந்து லைப்ரரியிலேருந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் வாசிக்கலாம். இதோட பயனாளர்கள் பாருங்க, பயனாளர்லாம் மனப்பாடம் பண்ண வேணாம். அடுத்து பாருங்க, எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி. பள்ளிக்கூடம் மிளிரணும்னா என்ன பண்ணணும்? சுத்தமாக இருக்கணுமா? செப்டம்பர் 1, 2023 மதுரையில் தொடங்கப்பட்டது. தூய்மையான பள்ளி வளாகங்களை கட்டமைக்கும் வகையில் இந்த திட்டம் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்து புன்னகை திட்டம். பசங்க ஸ்கூலுக்கு போறவங்க நிறைய பேர் பல்லு விளக்க மாட்டேங்கிறாங்க போல் இருக்கு. பள்ளி மாணவர்களுக்கு பல் பாதுகாப்புக்கான திட்டம் இது. மார்ச் 9, 2023 சென்னையில் தொடங்கப்பட்டது. அடுத்தது பார்த்தோம்னா நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் திட்டம்.
டிசம்பர் 19, 2022 சென்னையில் தொடங்கப்பட்டது. இதுபடி என்ன பண்ணுவாங்கன்னா பொதுமக்கள், முன்னாள் மாணவர்கள், தன்னார்வ அமைப்பும் இவங்கெல்லாம் நிதி கொடுத்து அரசு பள்ளிகளை மேம்படுத்துவாங்க. இப்போ பள்ளிக்கூடம்னு ஒரு படம் இருக்கும், அந்த படத்தில் என்னன்னா படித்த ஸ்கூலை வந்து அவங்க போய் டெவலப் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் இதுக்கான தூதுவர் யாருன்னு பாருங்க, நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷனுக்கு செஸ் வீரர் விஸ்வநாதன் ஆனந்த். அடுத்து விழுதுகள் திட்டமும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். சென்னையில் தமிழக அரசு பள்ளியை சேர்ந்த முன்னாள் மாணவர்கள் என்ன பண்றதுன்னா எல்லாரும் திரண்டு பள்ளிக்கூடத்தை வலுப்படுத்துறது. ஜனவரி 9, 2024 தொடங்கப்பட்டது. அடுத்து வானவில் மன்றம் நவம்பர் 28, 2022 திருச்சியில் தொடங்கப்பட்டது. இதில் என்ன பண்ணுவாங்கன்னா பள்ளி மாணவர்களுடைய அறிவியல் சிந்தனையை மேம்படுத்துவதற்கு 6வதுலேருந்து 8வது வரைக்கும் படிக்கிற பசங்களுக்கு அறிவியல் சிந்தனையை மேம்படுத்துவதற்கு 13,210 ஸ்கூல்ல வந்து தொடங்கப்பட்டிருக்கு இந்த திட்டம். அடுத்து ரொம்ப முக்கியமான திட்டம் சிற்பி திட்டம். சிற்பினா என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிற்பினா ஏதோ செதுக்கிறது, சிலை செதுக்க அந்த மாதிரி இல்லை. Students in responsible police initiative. நம்ம பசங்க வந்து ஒரு சிலை மாதிரி அவங்கள செதுக்கணும் இல்லையா? அப்போ சின்ன பசங்க தப்பு செய்யக்கூடாது. நம்ம மாஸ்டர் படத்துல எப்படி பவானி இருப்பார் இல்லையா, பசங்களை வந்து தப்பானதுக்கு யூஸ் பண்ணுவார். அந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக சிறார் குற்றச் செயல்களை தீர்வு காண அவர்களை நல்வழிப்படுத்த 100 பள்ளிகளில் காவல்துறையால் செயல்படுத்தப்படுகிறது. Students in responsible police initiative expansion கேட்கறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. எப்போ தொடங்கப்பட்டதுன்னு பார்த்தோம்னா செப்டம்பர் 14, 2022 சென்னையில் தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்து எண்ணும் எழுத்தும் திட்டம். இது ஆல்ரெடி ஏற்கனவே எக்ஸாம்ல கேட்டாங்க, போன குரூப் ஒன்ல கேட்டாங்க. எத்தனை வயசு அப்படின்னு, 8 வயசு. ஜூன் 13, 2022 திருவள்ளூர் அழிஞ்சிவாக்கத்தில் தொடங்கப்பட்டது. 2025 ஆண்டுக்குள், அடுத்த வருஷத்துக்குள்ள 8 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை எழுத வாசிக்க திறனுடையவங்களா மாத்தணும் அப்படிங்கிறதான். அப்பதான் நம்ம எழுத்தறிவு விகிதம் அதிகமாகும். 2023-24 இது என்ன பண்ணாங்கன்னா, ஏன்னா 22 ஆரம்பிக்கப்பட்ட திட்டம் அடுத்த ஆண்டு 4 5ஆம் வகுப்புகளுக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது எண்ணும் எழுத்தும் திட்டம். அடுத்து பார்க்குற திட்டம் பார்த்தீங்கன்னா இல்லம் தேடி கல்வி. இந்த இல்லம் தேடி கல்வி குறிப்பா கொரோனா டைம்ல ரொம்ப முக்கியமானது. இது விழுப்புரத்துல முதலியார் குப்பம் அழிஞ்சிவாக்கம் இருக்கு, முதலியார் குப்பத்துல வந்து ஆரம்பிக்கப்பட்டது அக்டோபர் 27, 2021 கோவிட் டைம்ல செகண்ட் வேவ் வரும்போது 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை மாணவரிடம் கற்றல் இடைவெளி, இந்த ஸ்கூல் கேப், நிறைய பேர் ஸ்கூலுக்கு போகல படிக்கலையா, அதை சரி பண்றதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, இல்லம் தேடி வீட்டுக்கே வந்து சொல்லிக் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி 24,86,000 பள்ளி குழந்தைகள் வந்து இதுக்கு பயனாளர்களாக இருக்காங்க. அடுத்து மணற்கேணி, வள்ளுவர் திருக்குறள் சொல்லியிருப்பார், தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்த்தம் கற்றனை தூறும் அறிவு. எப்படி கிணறுல தோண்ட தோண்ட தண்ணி வருதோ அது மாதிரி கற்க கற்கத்தான் நமக்கு அறிவு வரும்னு சொல்லியிருப்பார். அதுல இருந்து இன்ஸ்பயர் ஆகி மணற்கேணி அப்படின்னு ஒரு ஆப் வச்சிருக்காங்க. இதுல என்ன பண்றாங்கன்னா நிறைய வீடியோஸ் எடுத்து போடுறாங்க. பள்ளி மாணவர்களுக்கான பாடங்களை காணொலி வடிவில் வழங்கும் செயலி ஜூலை 25, 2023 தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே இருக்கும். 1வதுலேருந்து 12வது வரைக்கும் இருக்கக்கூடியவங்க என்ன இதை எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா ரொம்ப முக்கியமான திட்டம் ரீசெண்டாக அனௌன்ஸ் பண்ணது அகல் விளக்கு திட்டம். சரியா? அகல் விளக்கு திட்டம் எதுக்குன்னா இணைய பயன்பாடு குறித்து மாணவிகளுக்கு விழிப்புணர்வு தர 9வது வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய மாணவிகள் இணைய பயன்பாடு பொறுத்து அவங்க பாதுகாப்பா எப்படி யூஸ் பண்றது அப்படிங்கிறதுக்காக திட்டப்படி என்ன பண்ண போறாங்கன்னா ஆசிரியர்களை கொண்ட குழுக்கள் அமைக்கப்படும். இதுக்காக 50 லட்ச ரூபா மதிப்பில் வந்து பயிற்சி வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, திறனறி தேர்வு திட்டம். இந்த திறனறி தேர்வு திட்டத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு எக்ஸாம் வச்சு ஒரு 1000 பேர் எடுப்பாங்க. இந்த 1000 பேத்துக்கு 12ஆம் வகுப்பு முடிச்ச உடனே மாசம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. இவங்களை வந்து ஐஐடி மாதிரியான ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனோட லிங்க் பண்ணி அப்போ அந்த ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ல இவங்களை பிளேஸ் ஆக வைக்கிறது தான் இதோடைய டார்கெட்டு. இவங்க பிளேஸ் ஆனதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா 12,000 ரூபாய் வருஷத்துக்கு அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. அடுத்து முதல்வரின் காலை உணவு திட்டம், ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டம். செப்டம்பர் 15, 2022 மதுரை ஆதிமூலம் பள்ளியில் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. இந்தியாவிலேயே முதல் முறையாக இப்படி ஒரு திட்டம். 1வதுல இருந்து 5வது வரைக்கும் படிக்கிற பசங்களுக்கு, தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு என்னது சத்தான சிற்றுண்டி. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முதன் முதல்ல மதிய உணவு 1956ல, அதுக்கு முன்னாடி நீதி கட்சி ஆட்சி காலத்தில் 1921ல என்ன பண்ணிட்டாங்க, மதிய உணவு கொண்டு வந்தாங்க. 56ல ஐயா காமராஜர், பெருந்தலைவர் காமராஜர் இருக்கும்போது மதிய உணவு திட்டம். அதுக்கப்புறம் எம்ஜிஆர் பீரியட்ல என்ன பண்ணாங்கன்னா சத்துணவு திட்டமா மாறிச்சு. அதுக்கப்புறம் முட்டை, கீரை ஏகப்பட்டதும் சேர்த்தாங்க. காலை உணவு அப்படிங்கிறது புது கான்செப்ட். வெறும் லஞ்ச் மட்டும் இல்லப்பா, பிரேக்ஃபாஸ்ட்டும் கொடுக்குறோம் அப்படின்ட்டு. இதோட விரிவாக்கம் பார்த்தோம்னா ஆகஸ்ட் 25, 2023 திருக்குவளையில நாகப்பட்டினம் அனைத்து தொடக்க பள்ளிகளுக்கும் இதை விரிவுபடுத்திட்டாங்க. நம்மளை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி வேற மாநிலமா தெலுங்கானா, வேற நாடே இன்ஸ்பயர் ஆகி கனடாலேயும் இந்த திட்டத்தை வந்து பண்ணியிருக்காங்க. சரியா? இப்ப சமீபத்தில் இந்த பட்ஜெட் அனௌன்ஸ்மெண்ட் படி என்ன பண்ணாங்கன்னா, அரசு பள்ளி மட்டும் இல்லாமல் அரசு உதவி பெறும் பள்ளிக்கும் இது வந்து விரிவுபடுத்தப்பட்டது. எங்க விரிவாக்கம் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் கீழச்சேரியில முதல்வர் தொடங்கி வச்சார் ஜூலை 15, 2024. இந்த ஜூலை 15 பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்த நாள், கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. இதை குரூப் 1லயும் கேட்டாங்க, இதே ஆர்டர்லயே அப்படியே கேட்டிருந்தாங்க. ஏற்கனவே குரூப் 1 பிலிம்ஸ்ல கேட்டிருந்தாங்க, பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது நான் முதல்வன் திட்டம். இந்த நான் முதல்வன் திட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா உலகை வெல்லும் இளைய தமிழகம் அப்படிங்கிறது அதனுடைய மோட்டோவா இருக்கும். 2022 மார்ச் 1ஆம் தேதி நம்முடைய முதலமைச்சருடைய பிறந்த நாளில் தொடங்கப்பட்டது. அவருடைய கனவு திட்டம். பஸ் ஸ்டாண்டு எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா அழகா போஸ்டர் இதெல்லாம் போட்டிருப்பாங்க. சரியா? தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகம் தான் அதை செயல்படுத்துறாங்க. ஒவ்வொரு மாணவருக்கும் அவரின் கல்வி மற்றும் தொழில்சார் கனவுகளை, அதாவது கல்வி மட்டும் பத்தாது, கல்வியோட சேர்ந்து திறனும் வேணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கான கோர்ஸை என்ன பண்றாங்க, காலேஜ் படிக்கிற பசங்களுக்கே வந்து கொடுக்குறாங்க. இதன் மூலமா அவங்களுடைய வேலை வாய்ப்பு திறன் வந்து அதிகரிக்கும், ஈஸியா வேலை கிடைச்சிரும். பயனாளர்கள் பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துல 28 லட்சத்துக்கு மேல பயனாளர்கள், அதாவது ஒரு வருஷத்துக்கு 14 லட்சம் பேருக்கு மேல பயனாளர்களா இருக்காங்க. இவங்க ஆரம்பிச்ச ஒரு சேட் போர்டுக்கு என்ன பேருன்னா இளையா அப்படின்னு சொல்லி ஒரு சேட் போர்டு வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்ததா இந்த நான் முதல்வன் திட்டத்துல போட்டித் தேர்வுகளுக்காக என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா யூபிஎஸ்சி போன்ற ஒன்றிய பணியாளர் தேர்வாணையம் அவங்க நடத்தக்கூடிய தேர்வுக்கு தமிழ்நாட்டு மாணவர்கள் தேர்வாகணும் அப்படிங்கிற நோக்கத்துல குறிப்பா யூபிஎஸ்சி தேர்வுக்கு 1000 பேரை தேர்வு செய்து மாதம் 7500 ரூபாய் வழங்கப்படுகிறது. இப்ப நம்ம ஆஸ்பிரண்டா இருக்கோம், படிக்கிறோம்னா நமக்கு பெரிய பிரச்சனை என்னன்னா நம்ம படிக்கிறோம்னே ஒத்துக்க மாட்டாங்க, சும்மாவே இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா படிக்கிற ப்ரிப்பரேஷன் பண்றவங்களை பார்த்தா எங்களுக்கு என்ன தெரியும், படிக்கிறவங்களா தெரியும். காலேஜ் படிச்சா படிக்கிறேன்னு சொல்லுவாங்க, ஸ்கூல் படிச்சா படிக்கிறேன்னு சொல்லுவாங்க. இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமுக்குன்னு புக்கை தொட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இது சும்மா இருக்கேன்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அப்ப அதனால தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுதுன்னா 1000 பேரை தேர்வு செய்து மாசம் 7500 ரூபாய் பணம். இப்ப யாராவது சொல்லுவாங்களா நம்ம சும்மா இருக்கோம்னு சொல்லிட்டு, அதுக்காக ஆரம்பிக்கப்பட்டதான் இந்த திட்டம். இதுல பிரிலிமினரி கிளியர் பண்ணிட்டோம்னா முதன்மை தேர்வுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா லம்சமா 25,000 ரூபாய் தர்றாங்க. அது மட்டும் இல்லாம எஸ்எஸ்சி தேர்வு, எஸ்எஸ்சி வங்கி தேர்வு, இந்த மாதிரியான தேர்வுக்கு 1000 பேரை தேர்வு செய்து ரெசிடென்சியல் கோச்சிங் உறைவிட பயிற்சியும் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து இந்த நான் முதல்வன் திட்டத்தின் கீழேயே வேற என்ன திட்டம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சிகரம் தொடு திட்டம். இந்த சிகரம் தொடு திட்டத்தில் என்ன பண்ண போறாங்கன்னா கிராமப்புறம் மற்றும் பின்தங்கிய பகுதிகளில் வசிக்கும் சிறந்த 1000 மாணவர்களை அடையாளம் கண்டுபிடிச்சு திறன் பயிற்சி அவங்களுக்கு வந்து கொடுக்க போறாங்க. எதுக்கு? நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அப்ப சிகரம் தொடு திட்டம் வந்து பார்த்தோம்னா அதுவும் ஸ்கில் டெவலப்மெண்ட். அடுத்து திறன் தமிழ்நாடு நிறைப்பள்ளிகள், பினிஷிங் ஸ்கூல் அப்படிம்பாங்க. இந்த பினிஷிங் ஸ்கூல்ல வேலை வாய்ப்பினை எதிர்நோக்கும் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு திறன் ஓலைகள், ஸ்கில் வவுச்சர்ஸ் பணம் வந்து கொடுக்க போறாங்க. அதை வச்சு நம்ம ஸ்கில்லை டெவலப் பண்ணி நல்ல வேலை வாங்கிக்கலாம். சரியா? அடுத்து பார்த்தோம்னா இதே நான் முதல்வன்ல கல்லூரி கனவு அப்படிங்கிற திட்டம். இந்த கல்லூரி கனவு என்ன பண்ணுவாங்கன்னா உயர்கல்விக்கான வழிகாட்டுதல். அதான் நம்ம சொல்லுவோம், எனக்கு அப்பவே தெரிஞ்சதுன்னா அதை பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ +2 படிச்சு +2 முடிக்கிற ஸ்டேஜில் இருக்கவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, +2 முடிச்ச உடனே மே மாதம் 8ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரைக்கும் இந்த தடவை பண்ணது எல்லா மாவட்டத்திலையுமே ஒரு அவேர்னஸ் கொடுப்பாங்க. நீங்க +2க்கு அப்புறம் என்ன எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவேர்னஸ் கொடுக்கறதா அந்த கல்லூரி கனவு திட்டம். அடுத்து உயர்வுக்கு படி திட்டம். உயர்வுக்கு படினா என்னன்னா +2க்கு அப்புறம் டிராப் அவுட் ஆகுறாங்கல்ல, அவங்கள கண்டுபிடிச்சு அவங்கள என்ன பண்றோம் அப்படின்னா உயர்கல்வியில பயிலுவதற்காக டார்கெட் பண்றோம். நம்ம இந்தியாவிலேயே உயர்கல்வியில என்ரோல்மெண்ட், கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ அதிகமா இருக்க மாநிலம் தமிழ்நாடு தான். ஆனாலும் எவ்வளவு இருக்கு? 49%ங்கிறது இந்தியாவிலேயே அதிகம். அது கூட பத்தாது, நம்ம முழுசா எல்லாத்தையுமே படிக்க வைக்கணும் அப்படிங்கிறது நம்ம டார்கெட்டா இருக்கு. பயனாளர்கள் பாருங்க, 15,713 பேர் இதுல பயனாளர்கள். அதுக்கப்புறம் முக்கியமான திட்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா தமிழ் புதல்வன் திட்டம். பெண்களுக்கு புதுமை பெண் மாதிரி, ஆண்களுக்கு பசங்களுக்கு ஸ்கூல் பசங்களுக்கு பார்த்தோம்னா தமிழ் புதல்வன் தொடங்கப்பட்டது ஆகஸ்ட் 9, 2024. சுட சுட லேட்டஸ்ட் ஸ்கீம் இது. கோயம்புத்தூர்ல வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் முதலமைச்சர் போய் தொடங்கி வச்சாரு. பயனாளிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா 2024-25 இந்த கல்வி ஆண்டுல 3,28,000 பேருக்கு மேல இருக்காங்க. 6வதுல இருந்து 12வது வரைக்கும் அரசு உதவி பெறும் பள்ளியில படிச்ச மாணவர்களுக்கு என்ன பண்றாங்கன்னா மாதம் 1000 ரூபாய் உயர்கல்வியில படிக்கும்போது கொடுக்குறாங்க. இதுதான் தமிழ் புதல்வன் திட்டம். அடுத்த வீடியோல இன்னும் மீதி இருக்கக்கூடிய டாபிக்ஸ் வந்து நம்ம பார்ப்போம். தொடர்ந்து பாருங்க. இது எல்லாமே எக்ஸாம்ல கேட்டதை தான் எடுத்து போட்டிருக்கோம். இன்னொன்னு சில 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 கொஸ்டின் என்ன கேட்பாங்கன்னா எந்த தேதியில தொடங்கப்பட்டதுன்னு கேட்பாங்க. சில கொஸ்டின் என்ன கேட்பாங்க, எந்த இடம்னு கேட்பாங்க. சிலதுல என்ன நோக்கம்னு கேட்பாங்க. பயனாளிகளுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்குன்னு கேட்பாங்க. அப்ப எதை கேட்டாலும் அடிக்கிற அளவுக்கு நம்ம ரெடியா இருக்கணும். இதுதான் நமக்கு தேவை. இப்போ இதை நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா எந்த கேள்வி கேட்டாலும் நம்மளால கண்டிப்பா ஆன்சர் பண்ண முடியும். Thank you.